விரட்டி விடுற அளவுக்கு முழுசா விரட்டுற அளவுக்கு ரெண்டு மாகாணம் முழுசா விரட்டி விடுற அளவுக்கு ரெண்டு மாகாணம் இருக்கிறது அரவுற ஆதரவோட சில மாகாணங்கள் இருக்கிறது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கவர்னர்கள்லாம் அனுப்பப்பட்டு எல்லாருமே பின் வாங்கி வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது அப்புறம் என்ன பண்றாருன்னா இபுனா பாச கூப்பிட்டு நீ போ இப்ப எங்க போ சாமுக்கு போ நீ போனா உன்னை ஏத்துக்குருவாங்க இபுனா பாசம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேமஸ் நாளா இருக்காருல்ல ஒரு நல்ல ஒரு சகாபி மார்க் அறிஞரு ரொம்ப பாராட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில உன்னை ஏத்துக்கிறவாங்க நீ போன அனுப்பிவிடுறாரு இப்ப நான் பண்ணிட்டாரு நான் போன மாவியா என்ன காலி பண்ணிடுவாரு நான் மாட்டேன்ல நான் போனேன்னு சொன்னா மாவியா என்னைய அப்புறம் தான் அவர் எம் அனுப்புறாரு அவரை அவரை சிரியாவுக்கு போச்சுருக்கும் மறுத்துடுறாரு சிரியாவுக்கு நம்ம அனுப்புறாது அங்க போனா முழுசாக டோட்டல் அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காரு அங்க நான் நுழையவே இயலாதுன்னு சொல்லிட்டு இப்படியான ஒரு ஒரு குழப்பம் அதாவது ஒரு ஒரு அரசாங்கம் இருக்கல எங்க மொத்தமாக உமர்ல காலத்துல பாரசீக வரைக்கும் ஒரே ஒரு இருந்துச்சு இருந்து அது மாதிரி சிரியா தனியா இருக்கிறது இவ ஒவ்வொரு ஊரும் வந்து ரெண்டு ரெண்டு நிலையில் இருக்கிறாங்க பாதி பேர் ஆதரவு ஆட்சி தலைவருக்கு பாதி ஆதரவு பாதி எதிர்ப்புங்கிற மாதிரி தோட்டல் சட்டப்ப நாசமாய் போய் கிடக்கிற ஒரு நிலைமை ஏற்படுகிறது அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டா ஆயுஷா நாயகி தலைமையில இங்க இருந்து பசராவுக்கு ஒரு படம் கிளம்புறாங்க பசுராவுக்கு கிளம்பி அவங்க என்ன பண்றாங்க அதாவது உமையா அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு உஸ்மான் அவரை நீக்கிட்டு இபுனம்பா சார் நியமிச்சார்ல அவர் என்ன பண்ணிட்டாரு ஏழாபின் உமையா அங்கிருந்து ஒரு பெரிய படையை திரட்டுறாரு எவ்வளவு பேரு சொன்னா அறுநூறு ஒட்டகத்தை கொண்ட ஒரு படை ஒரு ஒட்டகத்துக்கு ரெண்டாள் இருப்பாங்க அப்ப அறுநூறு ஒட்டகத்தை கொண்ட ஒரு பெரிய படையையும் ஆறு லட்சம் திரட்டி கொண்டு திருகத்தை லட்சம் திருகத்தையும் கொண்டு நியாயம் கேட்பதற்காக ஆயிஷாவோடு சேர்வதற்கு வர்றார் ஆயிஷாவில் இருக்கிறாங்க அவங்க தலைமையில ஒரு படையை எடுத்து போய் வந்து நிச்சய போறாங்க ஆட்சியை மாற்றத்துக்கு அவங்க போய் கொண்டிருக்கிறாங்க அது மாதிரி சப்போர்ட் வேணும் உடனே எம்எல்ல இருந்து ஏலாபின் உண்மையாங்கிற ஒரு சகாபி அவர் தான் கவர்னரா இருந்தாரு உஸ்மானால் நியமிக்கப்பட்டவர் வேற அவரை நீக்க வர செஞ்சார் அலி அதுக்கு பதிலாக இபுன் அப்பாஸ் அவரை அனுப்பி வைக்கிறார் இவர் அங்கிருந்து ஒரு படையோட நினைஞ்சிட்டாரு நீயா யான பாத்துக்கிறோம் சொல்லிட்டு அவர் ஒரு பெரும் படையோட கொண்டாந்து இங்கிருந்து சேர்றாரு அதே மாதிரி வந்து பசராவில் அப்துல்லா பின் ஆமீர் என்பவர் வந்து ஏற்கனவே கவர்னர் உஸ்மானால் நியமிக்கப்பட்டிருந்தார் அவரை இவர் மாத்திராரு இல்லையா அப்ப அவர் என்ன பண்றாரு கேட்டா இருந்து ஒரு பெரிய படையை திரட்டி கொண்டு பல ஊர்களிலிருந்து மக்காவுக்கு பட குவியுது மக்காவுக்கு வந்தவங்க எல்லாம் அப்படியே ஆயிஷாக்கு பின்னாடி அணி அணி திரல்றாங்க இருந்து ஒரு படை வந்து சேருது அதே மாதிரி இருந்து ஒரு படை ஒன்று சேருது இப்படி பெரிய அளவுக்கு ஒரு படை வந்து மக்காவில் அசெம்பிள் ஆகி போயிடுது இந்த படையை கூட்டிக்கிட்டு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க பசராவுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி பசராவுக்கு போய் அங்கே வந்து கொள்ளணும்ட்டாங்க எவ்வளோ பேர் மொத்தம் இருந்தாங்கன்னு சொன்னால் மூவாயிரம் வீரர்களோடு ஐசா நாய் கிளம்புறாங்க ஆயிரம் பேரோடு கிளம்புறாங்க ஸ்டார்டிங்ல போற எல்லாம் சேர்ந்து ஆக்கலாம் அந்த பல ஊர்களை கடந்து போவோம் இல்லையா ஒவ்வொரு கோத்திரத்தாலும் கேள்வி வர்றோம் நீங்க வர்றோம்னு சொல்லிட்டு மூவாயிரம் குதிரை வீரர்கள் குதிரையில் ஏறி போரிடக்கூடிய வீரர்கள் மூவாயிரம் பேர் வரைக்கும் ஆயிஷா நாயகியோடு வந்து திரண்டுறாங்க ஆயிஷா ஆகிய ஒரு ஒட்டகத்தில் ஏறி இருக்கிறாங்க ஒட்டகத்தில் ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா அதில் அவங்க உட்கார வைத்து அவங்க கொண்டு செல்றாங்க இந்த மூவாயிரம் பேரும் போய்கிட்டு இருக்கிறாங்க பசராவை நோக்கி அந்த கட்டத்தில் அவங்களுக்கு தலைமையாக தொழுகை நடத்தணும் இல்லையா மூவாயிரம் பேரும் போனால் அந்தந்த பக்தன் வந்து தொழுகை நடத்தணும்ல தொழுகை நடத்தக்கூடிய தலைவராக அப்துல்லாஹிபுனு சுபைர் சுபைருடைய மகன் இந்த ஆறு அசரத்து பசராக்கள் சுபைர் இருக்காரு இல்லையா பத்து பேர்ல அவருடைய மகன் வந்து அப்துல்லாஹிபுன்னு சுபைர் அவரை ஆயிஷா நாய் என்ன பண்றாங்க நீ தொழுகை நீ நடத்தணும் தலைமை தாங்கி போறது ஆயிஷா தான் தொழுகைக்கு ஜமாத்துக்கு நீ தான் நடத்தணும்னு சொல்லி அவர் தலைமையில அவர்கிட்ட போயிடுறாங்க போய்கிட்டு பசராவுக்கு நெருங்கும் பொழுது ஒரு இடத்துல தங்குறாங்க பசராவை நெருங்கிட்டாங்க அது ஒரு இடத்துல தங்கின உடனே அந்த இடத்துக்கு பேரு ஹவு அப்புங்கிற பேரு அப்ப ரசூல் அந்த இடத்துல அவங்க தங்கி இருக்கும் பொழுது நாய் வந்து ரொம்ப ஊழல் இடுகிறது நாய்கள் வந்து எக்கச்சக்கமா ஊழல் இடுகிறது அப்போ ஆயிஷா நாய்க்கு ஒரு திரிந்து ஞாபகம் வருது நாய்கள் இடுது பயங்கரமாக நாய்கள் என்ன செய்யுது சத்தம் போடுது அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னு அந்த இடத்துக்கு என்ன பேருன்னு கேட்குறாங்க அந்த ராத்திரியில் அவங்க சொல்கிறாங்க ஹவு அபுங்கிற இடம் உடனே ரசூல் சுல்லா அலேசல்லாம் ஆயிஷா நாய் ஒரு எச்சரிக்கை பண்ணியிருந்தாங்க அதாவது மனைவி மரமாக கொட்டி வச்சுக்கிட்டு உங்களில் யாரை பார்த்து ஹவுஹப் என்ற இடத்தில் உள்ள நாய்கள் ஊழையிடுமோ அவருக்காக நான் பரிதாபப்படுகிறேன் அப்படின்னு ரசூல்லா ஒரு காலத்தில் சொல்லியிருந்தாங்க அது என்னன்னு அந்த யாருக்கும் விளங்கலை அவ்வளோப்பி எங்க இருக்கு நம்ம எங்க இருக்கிறோம் நம்ம அங்க போறோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைச்சிருப்பாங்க இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் இவங்க தலைமை தாங்கி போவாங்க இதெல்லாம் கற்பனையில தோண்டி இருக்குமா அவ்வாப்புங்கிறது மக்காவுல இருந்து பசராக்க போற வழியில இருக்கிறது இவங்க மதினாவில் இருக்கிறாங்க அதுக்கு பல நூறு மைலுக்கு அப்பால உள்ள ஒரு மேட்டருக்கு நம்மளுக்கு ஏன் சம்பந்தம் வரப்போகுதுன்னு ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கிட்டாங்க அந்த இந்த ரசூல சொன்ன இந்த ஹதீஸு கூட முஸ்னது அகமதுல இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது இந்த ஹவுஹப் என்ற இடத்தில் உள்ள நாய்கள் வந்து யாரை பார்த்து உங்களில் மனைவிமார்கள் மனைவிமார்கள் நோக்கி உங்கள இடமா அது யாருன்னு எனக்கு தெரியல அவங்களுக்காக நான் வந்து பரிதாபப்படுறேன் அப்படின்னா அது நல்லது என்ன நடத்தும் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் யாவத்துக்கு வந்த உடனே ஆஹா உடனே என்ன பண்றாங்க எல்லாரையும் கூட்டி நான் ரிட்டர்ன் ஆக போறேன் வேணாம் ரசுல்லா தான் எச்சரிக்கிறேன் எனக்கு தெரியல நான் வந்திருக்க கூடாது போல இருக்குது இப்ப நான் இருக்கிற ஹவு அப்படிங்கிற இடத்தையும் குறிப்பிட்டு இங்கே நான் ஊழல் இதுங்கிறாங்க நான் ரசுல்லாவுடைய ஆள் இருப்பாங்கன்ற ரசுல்லா சொல்லிட்டாங்க அது கண்டிப்பா இதைத்தான் அது சுட்டி காட்டுகிறது அதனால நான் இனிமேல் என்ன செய்ய மாட்டேன் கண்டினியூ ஆக மாட்டேன் நம்ம ரிட்டர்ன் ஆயிடுவோம் வாங்க வேற வழியில் நம்ம யோசிக்கிறோம் இந்த பிரயாணம் வேண்டாம் இந்த பிரயாணம் வந்து ரசுல்லாவுடைய நான் தடுக்கப்பட்ட மாதிரி நான் உணர்றேன் அப்படிங்கிறாங்க உடனே வந்து அப்துல்லாஹிப் சுபைர் என்ன பண்றாரு ஆகா என்ன வெண்ணை திரளும் போது தாலி உடைந்த கதையா நெருங்கி வந்துட்டோம் இந்த நேரத்தில் அந்த அம்மா இப்படி பண்றாங்களே படையை திரட்டிக்கிட்டு வந்து உசுப்பு ஏத்தி மக்களே எல்லாம் ஒரு வழியா கொண்டு வந்திருக்கும் போது திரும்பி போன விடுவாங்களே இந்த ஆளுக்கெல்லாம் என்னடா விளையாடுறேன்னு கேட்க மாட்டாங்களா ஒரு மக்களை உசுப்பேற்றி விட்டு கொண்டு போயிட்டோன்னு வைங்க அவங்கள ரிட்டர்ன் பண்றது பெரிய கஷ்டம் கிடையாது கஷ்டம் அது சாதாரண விஷயம் கிடையாது அவங்க இவங்களே அழைச்சி போட்டுவாங்க விளைய பண்றீங்களா கூட தூரம் கூட்டிகிட்டு வந்துட்டு கடைசி நேரத்தில் மாட்டேங்கிறீங்களா கோலையா அப்படி இப்படின்னு கேட்டுவாங்களே தவிர இது வந்து பெரிய விஷய அந்த ஒரு நல்ல நோக்கத்துக்காக என்ன பண்றாரு இம்னூக்கு சுபைர் வந்து அவன் ஆயிஷாட்ட வந்து இது ஹவுபு இந்த இடத்துக்கு பேர் ஹவ் பிள்ளைங்க தப்பா செலுத்தாங்க அவர் என்ன பண்றாரு எப்படியா கிளப்பிட்டு போகணுமே அவர் இடத்துக்கு பேரே தப்பாசிங்கட்டாரு இது அல்ல ஹவ்ங்கிற இடம் அது வேற இடம் அது இவங்க யாரும் உங்கள்கிட்ட ராங்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க இது நீங்க பெருசா எடுத்துக்கிற வேணாம்னு சொல்லி அவரும் சில சகாக்கள் அவங்கள வந்து அதை நம்ப வச்சு இந்த இடம் இல்ல நீங்க சொல்ற இடம் இது இல்ல அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க பயணத்தை தொடர்றாங்க பசராவுக்கு போய் சேர்ந்துட்டாங்க பசராவை அட்டாக் பண்ணுவதற்காக வேண்டி பசராவில் பசராவில் இருந்து புறப்பட்டு வந்தானே கொலை செஞ்சாங்க பசராவில் இருந்தும் கூஃபாவில் இருந்தும் எகிப்தில் இருந்தும் மூணு ஊர்ல இருந்து வந்துதான் அந்த கொலையாளிகள் வந்து திட்டம் வகுத்தார்கள் அதனால பசராவுக்கு நெருங்கின உடனே உஸ்மா வந்து நெருங்கி முகாமிட்டு பசராவுக்கு அடுத்து பசரா நுழைய வேண்டியதுதான் அந்த அளவுக்கு வந்து முகாமிட்ட உடனே பசராவுல ஆளுநராக யார் இருக்காருன்னு கேட்டா உஸ்மா அனுபவம் ஹனிப்புங்கிறவர் இருக்கிறார் அவர் ஒரு சாதி தான் உஸ்மா நிபுணர் ஹனிப்புங்கிறவர் என்ன பண்றாருன்னு கேட்டா இந்த மாதிரி முகாமிட்டுட்டாங்களாம் என்ன பிரச்சனை பேசி தீர்த்துக்குருவோம் நீங்க போய் என்னென்ன ஆயிஷா நாயத்தை வந்து கேட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை அனுப்பி வைக்கிறார் பொண்ணு இம்ரான் பொண்ணு ஹுசைனுங்கிற சகாபி அபுல் அசவத்ங்கிற ஒரு ஆள் அவர் சஹாபி இல்ல அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க அனுப்பிவிட்டு நீங்க ரெண்டு பேரும் போய் என்னண்டு மேட்ரை ரூட் வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் போறாங்க போன உடனே அவங்கள்ட்ட என்னத்துக்கு வந்துருக்கீங்கன்னு கேட்கிறாங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு நல்ல மரியாதையெல்லாம் கொடுத்து என்னைய தாயே நீங்க தாங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க நீங்க வந்தது நேர்மையானதால் நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைக்க தயாரா இருக்கிறோம் உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அவங்க என்ன சொல்றாங்க ஒரு நோக்கமும் கிடையாது உஸ்மான் ரலியல்லா கொண்டவர்களை கொலை செய்தவர்களை பழி வாங்கணும் அவர்கள் அவர்கள் வந்து இவரத்தை சப்போர்ட் பண்ணிட்டு அவ அவங்களுடைய சப்போர்ட்ல இவர் இருந்துகிட்டு இருக்கிறார் அப்ப அலி ரலி இருந்துகிட்டு இருக்கிறார் அவர்களை வந்து நாங்க கணக்கத்துக்கு உங்க ஊர்ல அவங்க இருக்கிறாங்க பசராவுலையும் அவங்க என்ன அது கண்டுபிடிச்சு பண்ணலாம் யார் யார் தலைமையில போனாங்க என்பதெல்லாம் அந்த காலத்தில் ஈஸியா எடுத்து குழு குழுவா தானே போவாங்க யார் யார் தலைமையில கூட்டம் முடிச்சுன்னு ஈஸியா எடுத்து அதனால வந்து கொலையாளி